அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். விக் மோசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். ஆனால் நம்மளோட செய்திகள் இன்னும் முடியல. நம்ம இன்னும் எங்கே இருக்கோம்? அங்கே மிடில் ஈஸ்டில் தான் இருக்கும். குறிப்பாக ஈரான், இஸ்ரேல் இதை சார்ந்த சம்பவங்களை நோக்கி தான் நம்ம இருக்கோம். காரணம் என்னவென்றால், நேற்று மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒரு வெற்றி கொண்டாட்டம் ஈரானில் பெரிய ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த செலிப்ரேஷன்லாம் தாண்டி அமெரிக்கா தரப்பில் சத்தியம் பண்ணி கூட சொல்கிறாங்க, ஐயா எங்கள் பாட்டி மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலைகளை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட சிஎன்என், நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து போங்க போங்க அப்படி ஓரமாக சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன தகவல்லாம் ஒன்றும் ஏற்றுக்கிற மாதிரிலாம் இல்லை, அங்கெல்லாம் பெரிய சேதாரம்லாம் இல்லைன்னு உடனே அது பெரிய பிரளயம் அடித்திருக்கிறது. மறுபடியும் இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று வரைக்கும் கொஞ்சம் போரெல்லாம் ஓய்ந்ததுக்கப்புறம் வான்பரப்பை ஓப்பன் பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பரபரப்பு இல்லை, பரபரப்பெல்லாம் வர வேண்டாம். நம்ம எவ்வளோ பெரிய பகீர் தகவல்னாலும் நம்ம சாதாரண தகவலாக கடந்து போகிறவங்க தான். பட் அங்கிருந்த ந நிகழ்வுகள் என்ன, சம்பவங்கள் என்ன, ஈரான் அணு ஆயுதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியும் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அதனால் இந்த யுத்தத்தில் ஈரான் கை ஓங்கி இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு எழுதி தள்ளி இருக்காங்க. அதனால் நம்ம நேராக ஈரான்கிட்ட போய் சம்பவத்தை பார்த்துட்டு வந்துடலாம், எட்டி பார்த்துட்டு வந்துடலாம். அந்த ஃபர்டோ, அப்புறம் இன்னும் முக்கியமான அணு உலைகள்லாம் இருந்தல்ல, அணு நிலைகள் இருக்குல்ல, அங்கே போய் கொஞ்சம் என்னன்னு எட்டி பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ நான் வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த போரோட முக்கிய நோக்கமே அது ஒரு பக்கம் ஆளாளுக்கு வெற்றினாலும் யார் பக்கம் வெற்றி இல்லை, எல்லார் பக்கம் இழப்புகளை தான் நிறைய சந்தித்தாங்க. இருந்தாலும் வெற்றி கொண்டாட்டம் வந்து குறையாது எப்போவுமே. அது அந்த நாட்டோட மக்கள், ஆட்சியாளர்கள் அவங்களுக்காக வந்து கொண்டாடுவாங்க. பட் இரண்டு தரப்புமே இழப்புகள் பெரிய அளவுக்கு இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா. அது இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த யா இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமே குரூட் ஆயிலோட விலையேற்றம் வந்து அது எல்லா நாடுமே பாதிக்கும். குறிப்பாக அவரோட நாடு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு வரும். அதை நிறுத்தணுன்ற முடிவில் இருந்தார். அதனால் அந்த குரூட் ஆயில் விலை ஏறும் போதே இதை எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, அது எதிரிகளின் கைக்கு போய் விடுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு அன்று இரவு வந்து பல கட்ட அறிவிப்புகள்லாம் வருது. அதுக்கப்புறம் நேற்று ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தார். மறுபடியும் அதை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். ஏன்னா நேற்று Ravikumar somu சேனலில் கடைசியாக போட்டேன், அதனால் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டாக சொல்லிடுறேன் அதை. சீனா நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சே ஆயில் யார் ஈரான்கிட்ட வந்து ஆயில் வாங்கலாம், கண்டிப்பாக வாங்குவீங்க, அதே மாதிரி எங்ககிட்டயும் பிளண்டி ஆஃப் ஆயில் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒற்றை ட்விட்டு. இந்த ஒரு பதிவு என்ன மாதிரி எடுத்துக்கிறாங்க முதலீட்டாளர்கள்? இன்னும் வந்து ட்ரம்ப்பை நம்புகிறாங்க. அது அவங்க பாடு, அவங்கவுங்க பாடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அவங்க பெரிய அளவுக்கு நம்புகிறாங்க. தலைவன் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, ஈரானுக்கிட்ட சீனா ஆயில் வாங்குறதுக்கே க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. அதனால் இன்னும் என்னென்னு தர லோக்கலுக்கு இறங்கி வந்துட்டுருக்கு. இப்போ எவ்வளோ எழுபத்தி ஏழு வரைக்கும் போனேன் குரூட் ஆயிலோட விலை உச்சபட்சமாக. இப்போ தற்பொழுது அறுபத்தி நாலு வந்திருக்கு. டாலருக்கு அறுபத்தி நாலு பக்கம் வந்து குறைந்து வந்திருக்கிறது. இன்னும் குறைய ட்ரை பண்ணுவாங்க, ஏன்னா அதற்கான முயற்சிகளும் பெரிய அளவுக்கு எடுப்பாங்க.
இதில் நம்ம என்ன பார்க்கலான்னா, இது வந்து விலை குறைப்பதற்காக போடப்பட்ட ஒரு ட்வீட்டாக நான் பார்க்குறேன். அது நிஜமாவே ஈரான் மீது இதுக்கப்புறம் தடைகளை நீக்கி சீனா நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாரா அப்படின்னா அதுவுமே ஒரு ஆசை வார்த்தை தான் நினைக்கிறேன். ஏன்னா நடக்கிற சம்பவம்லாம் பார்த்தா அப்படியே தலைகீழ இருக்கிறதுனால நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். நம்ம இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் மட்டும் இதுக்கப்புறம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுனால இன்னைக்கு காலையிலங்க காலையில் முதல் முறையாக ஈரான் வந்து வான் பரப்பை ஓப்பன் பண்ணிட்டாங்க, போகலான்னாங்க. முதல் விமானம் துபாயிலிருந்து ரஷ்யாவுக்கு கிளம்பியிருக்கிறது முதல் விமானம். ஆனால் மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து என்னாச்சோ தெரியல, டூ பிஎம்லேருந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டாங்க. சீஸ்பையெல்லாம் வந்ததுக்கப்புறம் கூட இல்லை இல்லை கொஞ்சம் இன்னும் முழுமையாக கிளாரிட்டி வரல, ஒரு சில சேஃப்டி பர்பஸ்னால அப்படியே நிறுத்துங்கன்ற மாதிரி மறுபடியும் நிறுத்தி வச்சுருக்காங்க. பட் இது ஷார்ட் டைமாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பெசஸ்கியன் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டார், ஓரளவுக்கு யுத்தம் முடிவுபட்டதுன்னு சொல்லிட்டு ரெண்டு தகம் ரெண்டு தரப்புலையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பதற்றங்கள்லாம் இருக்குது, அதனால் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. நேற்று இந்த புகைப்படத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஈரான் தரப்பில் அவங்களோட வெற்றி கொண்டாட்டத்தில் இந்த புகைப்படமும் அப்புறம் வந்து ட்ரம்ப்பு கொஞ்சம் கை கட்டிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் அப்படியே நான் ஹோல்டு பண்ணி வைத்திருக்கேன் நான். அது நிச்சயமாக அவங்க போட்டாங்களா, அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மட்டுமா ரெடி பண்ணாங்களான்னு தெரிலன்றனால, தெரியாத தகவல் நம்ம பரப்பக்கூடாதுன்றனால இந்த ஒரு புரை புகைப்படம் என்ன சொல்ல வருதுன்னா, கடைசி நேரத்தில் அந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறமும் வந்து கடைசியாக உங்களை அடி அடி அடிச்சுட்டு தான் நாங்கள் போர் நிறுத்தம் கொண்டு வந்துடுற மாதிரி ஈரான் சொன்னாங்கல்ல, அதற்காக. ஆனால் இந்த ஒரு சம்பவம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம அப்போ கெஸ் பண்ணதில் ஏதோ ஒன்று நடந்திருக்கோ அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன் நான். குறிப்பாக நீங்கள் ஜெனரல் இஸ்மாயில் கானி அவர்கள் இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து பிரிகேடியர் ஜெனரல். இவர் மேக்சிமம் இவர் எல்லாத்தையும் கொண்டுட்டு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க இஸ்ரேல். ஆனால் கானி அவர்கள் மட்டும் நேற்று சர்ப்ரைஸாக அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் மக்கள் வந்து வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு சொல்லிட்டு கேக்கை மாறி மாறி ஊட்டி பட்டாசை வெடித்து அப்படியே பட்டாசுகளால் ஜொலித்தது. தெஹரன் முழுவதும் மிகப்பெரிய அளவுக்காக ஜொலித்தது. அப்படியே அந்த அளவுக்கான ஒரு வெற்றி கொண்டாட்டமாகவும் இருந்தது. அந்த கொண்டாட்டத்தில் மக்களோடு மக்களாக காணி அவர்கள் இருந்தார், பிரிகேடியர் ஜெனரல் காணி. என்னப்பா சார் நீங்களா, ஐயா உங்களை போட்டு தள்ளிட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நீங்களே உயிரோடு வந்திருக்கீங்களா, மக்களே ஷாக் ஆயிட்டாங்க. அப்போ நம்ம சொன்ன குழு கரெக்டு தான். ஏன்னா நம்ம அன்னைக்கு சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பிரிகேடியர் ஜெனரலில் யார் மிச்சம் மீதி வைக்கிறாங்களோ அவங்க மொசாட் ஏஜென்ட்டாக கூட இருக்கலாம், நீங்கள் எங்களுக்கு மீதி வேணுன்றனால யாராவது ஒருத்தர் தப்பிச்சிருப்பாங்கன்னாங்க. அப்போ இல்லை அவரையும் கொண்டுட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ கூட நம்ம என்ன பண்ணோம், இந்த குருதி புனல் கடைசியில் கமல் வந்து மாட்டிக்குவார். அப்படி மாட்டும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆள் உளவு தகவல் சொல்லுவார், அவர் மூலியமே ஒரு சுட வைப்பார். வெளியிலேருந்து என்ன டெஸ்டிங் எடுப்பாங்கன்னா, இப்போ அந்த உளவு தகவல் சொல்கிறவன் வந்து கமலை சுட்டுட்டாங்கன்னா அப்போ அவன் வந்து ஏஜென்ட்டு கிடையாது, அவன் நம்பாள் அப்படின்றதுக்காக வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. அப்போ கமல் கெஞ்சுவார், என்னை சுற்று சுற்று சுற்றுன்னு. கடைசியில் அவரே துப்பாக்கி வாங்கி சுட்டுக்குவார். அந்த மாதிரி சீனெல்லாம் ஞாபகப்படுத்தி என்னை வந்து காலி பண்ணிவிடுங்க, என்னையை மட்டும் உயிரோட வச்சிங்கன்னா அவங்க வந்து நான் மொசாத் ஏஜென்ட்னு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்கன்ற மாதிரிலாம் அந்த காணியை வைத்து நம்ம பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தோம். பட் பார்த்தா அவர் ஒருத்தர் மட்டும் உயிரோட இருக்கிறார். அவர் ஒருத்தர் மட்டும் முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டாங்களா, இல்லை நிஜமாவே அவர் வந்து ஈரானுடைய நபர் தானா இல்லை மொசாட்டோட ஏஜென்ட்டு தானா அப்படின்றத இன்றைக்கி அவங்க பார்த்துப்பாங்க இதுக்கப்புறம். ஆனால் அவர் ஒருத்தர் மட்டும் தப்பித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். ஈரானுக்கு மற்றொரு சந்தோஷமான மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான தகவல். ஆனால் இவர் தான் இப்போ சீனியர் பர்சன், அதற்காக இவருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்துருவாங்களா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவங்க ஈரானுக்குள்ளே வந்து அவங்க ஹமாஸ்னுடைய தலைவர் ஹனி அவர்கள் கொல்லப்பட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவர் மீது சந்தேகப்பட்டு இவர் கொஞ்சம் ரொம்ப டம்மி பண்ணி வைத்திருக்காங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவல். மொசாட்னுடைய ஏஜென்ட்ஸ் இது வரைக்கும் ஏழ்நூறு பேர்த்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த பன்னெண்டாம் தேதி ஆப்ரேஷன் வந்து பன்னெண்டு நாளில் மட்டும் எத்தனை பேர்? ஏழ்நூறு பேர். ஏழ்நூறு பேரில் மூணு பேர் விரைவாக தீர்ப்பு கொடுத்து உடனடியாக இன்று வந்து தூக்கிலிடப்படுகிறார்கள். ஏன்னா இன்று கூட மொசாட்னுடைய ஏஜென்ட்டுகள் நிறைய ஆயுதங்கள் வைத்திருந்தாங்க, அது வைத்திருந்தாங்கன்ற மாதிரி கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட ஒரு ஒருத்தனை பிடிச்சி கைது பண்ணிட்டாங்க. கரெக்டாக துப்பாக்கியோட கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறான். நல்ல வேளை துப்பாக்கியை ஜட்டிக்குள்ளே கை விடும்போது டேய் அங்கே என்ன கை விடுறன்ற மாதிரி வந்து பிடிச்சிட்டாங்க. அவனை பிடிச்சி கடைசியில் கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. கடைசியில் யாருன்னா அவன் அமெரிக்க பிரஜையான். எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே ஈரானுக்கு வந்திருக்கான். ஈரானுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே படிக்கிறன்ற பேரில் படித்து அப்புறம் இங்கேயே வேலை செஞ்ச அந்த நபர் தானா நல்ல வேலை தடுத்துன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அதை விட நம்ம மிக முக்கியமான சம்பவத்தை நோக்கி போகும்போது இது மாதிரி குறுக்க ஒரு இரண்டு மூன்று சம்பவங்கள் வரும், அதை கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம். மிக முக்கியமாக இந்த கொண்டாட்டம் பார்க்க போகிறதுக்கு முன்பு நம்ம ஒரு சில வரைபடங்களை பார்த்துடலாமே. இதை தவிர்க்க முடியாத நிகழ்வுகளுமே கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சது. ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூன் இருபத்தி நாலு வரைக்கும் இஸ்ரேலில் டெல்லவியூ டெல்லவியூ பெரிய பாதிப்புகள். இந்த பீர்ஷாவான்றது கடைசி நேரத்தில் தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. ஐஃபா ஐஃபா அப்புறம் வந்து மேலே சும்மா லைட்டாக சிவப்பு கலரில் இருக்கலாம், அதெல்லாம் ஃபியூவர் ஸ்ட்ரைக்கு. ரொம்ப அதிகமான இலக்குகள் வைக்கப்பட்ட பகுதி டெல்லவியூ, ஹைஃபா, பீர்ஷாவா, இது மூன்று பகுதிகள் தான். அதுக்கு கீழே இது வந்து இஸ்ரேல் பாதிக்கப்பட்ட பகுதிகள். அப்படியே நம்ம தள்ளி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது வந்து ஈரான் பாதிக்கப்பட்ட பகுதியில் ஈரா ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் மட்டும் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய பகுதி, Fordow fuel enrich plant, Natanz nuclear facility, Isfahan, அப்புறம் இந்த பகுதி மட்டும் தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதியை தாக்கல் அளிச்சிருக்காங்க. அது இல்லாமல் மற்ற இலக்குகள் அப்படின்னும் போது இதை வந்து கன்ஃபார்ம் ஏர் ஸ்ட்ரைக் அப்படின்றது கீழே ஒரு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பச்சை கலர்லாம் வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல். அப்போ இவ்வளோ இடங்களையும் பெரிய அளவுக்கு இஸ்ரேல் தாக்குதலை நிகழ்த்திருக்கிறது. இதில் குறிப்பாக மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது எல்லாமே வீடியோ பதிவோட வித் ஃபுட்டேஜோடு வந்து கிடைத்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீதி எக்ஸ்ப்ளோசிவ் இருந்த ப கலரையும் வந்து போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக ஈரான் பாதிக்கப்பட்ட இஸ்ரேலால் தாக்கல் நிகழ்த்தப்பட்ட பகுதிங்க. இப்போ தான் சம்பவம். இப்போ சிஎன்என் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். சிஎன்என் என்ன சொல்கிறாங்க?
அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் பெரிய டெஸ்ட்ராயெல்லாம் ஆகலை, நியூக்ளியர் சைட்லாம் பெருசாக டெஸ்ட்ராய் ஆகலை, சோர்ஸஸ் சொல்கிறாங்க, மறுவைத்த நபர்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சிஎன்என் சொல்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நியூக்ளியர் சைட் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாதம் சும்மா ஒரு மாதம் தள்ளி வைக்கிற அளவுக்கு தான் தாக்குதல், சும்மா லைட்டாக அப்படி நடத்தியிருக்காங்க, பெருசாலாம் சேதாரம் இல்லைன்றாங்க. அதை விட ம மற்றொரு தகவல் பத்திரிகைகள் அங்கே அமெரிக்காவோட பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் அவங்க கிட்ட இருக்கிற நானூறு கிலோ, அதாவது அறுபது பர்சன்ட் என்ரிச் பண்ண யுரேனியம், எவ்வளோ அறுபது பர்சன்ட் என்ரிச் பண்ண யுரேனியம் ஆல்மோஸ்ட் ஒன்பதுலேருந்து பத்து அணுகுண்டுகளை அவங்க இன்ன வரைக்கும் கையில் வச்சிருக்கிறதுக்கு சமம். அதை வந்து இவங்க கண்டுபிடிக்கல அப்படின்னு அடுத்த குண்டை போடுறாங்க. இப்போ இன்னொரு குண்டு என்னன்னா, ஐஏஏனுடைய தலைவர் கிராசி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயா நான் பார்த்த வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு தொள்ளாயிரம் பவுண்டு தொள்ளாயிரம் பவுண்டுள்ள என்ரிச் ஹைலி என்ரிச் பண்ண யுரேனியம், எவ்வளோ ஹைலி என்ரிச் பண்ண யுரேனியம் அது எங்கன்னே தெரியல, எங்கேயோ கொண்டு போய் மறைச்சி வச்சுக்கிட்டாங்க, அது சம்பவ இடத்துல இல்லை அப்படின்னு ஒரு குண்டை போட்டார். இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது குறிப்பாக ஃபர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஈரானில் இருக்கக்கூடிய அந்த அணு நிலைகளில் இந்த என்ரிச் பண்ண யுரேனியம் இருந்திருந்தால் இந்த தாக்கல் நிகழ்த்தும் போது அந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு சிறிய அளவுக்கான ரேடியேஷனாவது பரவி இருக்கும். ஆனால் அதுக்கான சம்பவமே இல்லை, காற்று கூட பரவலைங்க ஐயா, அதனால் அங்கெல்லாம் இல்லைங்க ஐயா அப்படின்னு ஒரு குண்டை போட்டாங்க. இப்போ நோபல் பரிசு வாங்கலாமா வேண்டாமா, அப்ளை பண்ணலாமான்ற மாதிரி வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். இதில் இன்னொரு சம்பவமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். முகமது இஸ்லாமி, இவர் யாருன்னா இவர் தான் chief of Iran atomic energy organisation என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று ஆல்மோஸ்ட் நாங்கள் என்ரிச் பண்ண ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம், மூன்றாவது ஒரு இடத்த வைத்திருக்கோம், பட் அதெல்லாம் நம்ம ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். அடுத்தது நாங்கள் சம்பவத்தை செய்ய போகிறோம், அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல தகவல் வரும். நாங்கள் பொறுத்த வரைக்கும் இனி நீங்கள் சீண்டிட்டீங்க, நாங்கள் வந்து அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் கிடையாது, நாங்கள் உருவாக்கியே தீர்வோம், அது காலத்தின் கட்டாயம். இனி ஈரானை யாராலும் தடுக்க முடியாது, தடுத்தீர்கள் என்றால் சமிட்டி அடிதான். என்ன அடி? சமிட்டி அடி, இடி மாதிரி தான் விழுன்ற மாதிரி இப்போ ஈரான் தரப்பில் தரமான ஒரு பதிலடியை கொடுத்துட்டாங்க. இந்த பதிலடிக்கு அப்புறம் இனி அடுத்தடுத்து வர தகவல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னவென்றால், ஃபஸ்ட்டு நம்ம ட்ரம்ப்போட ட்வீட்டை பார்க்கலாம். Fake news C N N together with following New York Times, நீங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேக்காக சொல்கிறீங்க. எங்களுடைய மிலிட்ரி சக்ஸஸ்ஃபுல் அட்டம்ப்ட், அந்த அதாவது அதாவது ஹிஸ்ட்ரி பேச எங்களுடைய தாக்குதலை பற்றி, இந்த nuclear site in Iran are completely destroyed, அதுவும் அண்டர்லைன் போட்டு சொல்லிட்டாரு. இவங்கெல்லாம் பொய் செய்திகளை பரப்பாதீங்கன்ட்டார். பீட்டர் ஹெக்செத் வந்து சொல்லிட்டார், ஐயா எங்கள் இறந்து போன ஆயா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் தாக்கல் நடத்துனது உண்மைதான், ஏன் இப்படி ஊடகங்கள் பொய் சொல்கிறீங்க? எங்கள் அதிபருக்கான நற்பெயரும் களங்கத்தையும் எங்கள் அமெரிக்காவோட திறமையும் குறைந்து மதிப்பிடுகிறீர்களா? நாங்கள் ஏதோ ஒரு இடத்தை பார்த்து நாங்கள் தாக்கல் நடத்த நடத்தி விட்டு வந்து விடுகிற ஆள்களானார்கள்.
என்ன நினைத்தீர்கள் எங்களை பற்றி? எங்கள் துல்லிய தாக்கல் என்ன நினைத்திருக்கிறீர்கள்? பல ஆயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் இன்ச்சு சென்டிமீட்டர் கூட மிஸ் ஆகாமல் தாக்கல் நடத்துகிற எங்களை பார்த்து ஏதோ எம்டி எடுத்த தாக்கல் நடத்துகிற மாதிரி சொல்கிறீங்க ம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து டென்ஷன் ஆகிட்டு யார் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர் சொல்லிட்டாரு. கடைசியில் ட்ரம்ப் மறுபடியும் ஒரு ட்விட்டை போகிறார். அவர் தான் ட்விட்டில் இதில் தானே வாழ்கிறாரு. அதாவது அவங்களுடைய ட்ருத் சோசியல் மீடியாவிலையும் இதுலேயும் தான் வாழ்ந்துட்டுருக்கிறார் அவர். அப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் அடித்த அடியில் ரொம்ப பர்ஃபெக்டான ஒர்க்கு, பெரிய அளவுக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். மலைக்குள்ளே கொடைஞ்சி உள்ளே போய் கொடை கொடன்னு கொடைஞ்சி எல்லாம் குப்பை குளமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்கன்னா, இப்போ மறுபடியும் அவர் வந்து ம இன்னைக்கு இப்போ ஜஸ்ட் நோ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முகமது இஸ்லாமி அவர்கள் chief of Iran atomic energy organisation வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் தேர்டு நியூக்ளியர் என்ரிச்சோட சைட் வந்து ரொம்ப பக்காவாக சேஃபாக ஒரு லொக்கேஷன் வச்சுருக்குறோம், இதெல்லாம் முடிஞ்சிடுவோம், அதெல்லாம் எங்களுக்கு சாதாரண வேலை தான், அவ்வளோதான் போயிட்டுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ இது எல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழு கிடைக்கும். இன்னொரு குழு உங்களுக்கு கிட்ட கூட சமர்ப்பிக்க விரும்புகிறேன். நேற்று நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரோஸ் லைக் எ லயன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லயனில் வந்து நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கோம், தெஹ்ரானை வந்து முழுமையாக நாங்கள் என்னெல்லாம் நினச்சோமோ அதெல்லாம் அடைஞ்சிட்டோம், அராக், நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம், ஐஆர்ஜிசியோட தலைவர்களை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம். க ஃபைனலாக சொல்கிற வார்த்தையும் மட்டும் நான் சொல்லிடுறேன். சப்போஸ் மறுபடியும் அவங்க நியூக்ளியர் ஆப்ஷன்ற ஒரு ஆப்ஷனை கையில் எடுத்தாங்கன்னா, என்ரிச்சை நோக்கி போனாங்கன்னா மறுபடியும் நாங்கள் எந்த நேரத்துலையும் நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஆனால் இந்த விக்டரி எங்களை சேரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா நீ எல்லாருமே கொண்டாடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லை கத்தார் கூட செலிப்ரேஷன் தான். ஏன்னா கத்தார் கூட வெற்றி கொண்டாடலாங்கிறாங்க. அனுப்பின எல்லா ராக்கெட்டும் அவங்களும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தான் ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால் கத்தார் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கிறாங்க. அந்த முகமது பின் அல்தானி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், நான் இதில் ஈரான்லாம் சும்மாலாம் விட மாட்டேன், எனக்கு சம்மன் அனுப்பி நீங்கள் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், இதில் மட்டும் நான் சமரசமே இருக்க மாட்டேன்ற அளவுக்குலாம் வந்து ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கிறார். அதனால் அமெரிக்கா வந்து அமைதி ஏற்படுத்தணும், அமைதி வரும் அப்படின்னு நினச்சி இந்த ஒரு மூ அந்த ஒரு நகர்வு கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஈரான் வந்து ரொம்ப தைரியமாக இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் பார்த்துக்குறோம், இதுக்கப்புறம்லாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஈரான் தரப்புலையும் தைரியமாக இருக்காங்க. அதனால் மறுபடியும் இது வந்து உயிர் கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவமாக இருக்கிறது. அதற்காக நான் உயிர் கொடுத்தா கூட இதுக்கப்புறம் நான் ட்ரம்ப்போட ட்விட்டை நம்பி உங்ககிட்ட எதுவும் சொல்லவில்லை என்றதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். முதலீட்டாளர்கள் நம்பினாலும் நம்பலாம், இனி நான் நம்புவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் இப்பயும் ஏதோ எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது, இதெல்லாம் ஒரு கேம் மாதிரி தோணுது. ஏதோ அதாவது நம்ம கிரிக்கெட்டில் தான் மேட்ச் ஃபிக்ஸிங் பார்த்தோம், ஆனால் இப்படி யுத்தத்திலே மேட்ச் ஃபிக்ஸிங் பார்த்தது இதுதான் முதல் முறையோ அப்படின்னு தோணுது. கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் யுத்தமே அப்போ கடைசியில் எனக்கு அப்படி தான் தோணுது. இது எல்லாமே எல்லா நிகழ்வையும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நடக்கிற சமீபத்தில் எல்லாமே எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு கோட்டை விடுதோ அப்படின்ற மாதிரி அவன் உள்ளுணர்வு நேற்று சம்திங். இதை நம்ம ஏதாவது சொன்னால் உங்களுக்கு ஒரு வேளை நிறுத்தது விருப்பம் இல்லையோன்னு சில பேர் வந்து தவறாக நினச்சிக்கிறீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு எனக்கு அந்தக்குள்ளே சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்துக்கான விடைகள் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கிடைச்சிரும்னு நினைக்கிறேன் நான். எங்கேயோ ஒரு ஒரு லாஜிக் இடிக்குது. நிறைய லாஜிக் வந்து டோட்டலாகவே அமெரிக்காவுடைய லாஜிக் இந்த இடத்துல இடிக்குது. ஈரானும் ஈரான்ற பாருங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏதோ இன்னும் எனக்கு அந்த ஒரு சின்ன ஒரு சில நம்பிக்கைகள் இருக்குது, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலும் ஈரான் தரப்புலையும் கொஞ்சம் தயாராக இருக்காங்கன்றது தெரியுது. நேற்று ஐநாவில் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலை கொஞ்சம் ஒரு பிடி பிடின்னு பிடிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் என்பிடி நான் ப்ரோ லிபரலேஷன் என்ன லிபரேஷன் ட்ரீட்டின்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் நான் ப்ரோ லிபரேஷன் ட்ரீட்டின்ட்டு. இந்த ட்ரீட்டியில் நீங்கள் கையெழுத்து போடவே இல்லை. நீ கையெழுத்து போடாத ஒரு ஆள் வந்து அது எப்படி நீங்கள் அணு ஆயுதங்களை வைத்திருக்கலாம்? அது உங்களுக்கு மட்டும் நீங்கள் என்ன எக்ஸப்ஷனாக? நீங்கள் முதல்ல கையெழுத்து போட்டிங்களா? நீங்கள் எப்படி ஈரானுக்கு வந்து நீங்கள் இன்ஸ்டிட் பண்ணலாம்? உங்களுக்கு என்ன, நீங்கள் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கே உங்களுக்கு இது இல்லையேன்னு சொல்லிட்டு நேற்று இஸ்ரேலை பொல பொலன்னு பொழந்து விட்டுட்டாங்க ரஷ்யா. சமீப காலமாக இஸ்ரேலுக்கு நேர் எதிராக நின்று பெரிய அளவுக்கான கருத்துக்களையும் பெரிய அளவுக்கான விமர்சனங்களையும் பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் ரஷ்யா வந்து தெரிவித்து கொண்டிருக்கிறது. கூடுதல் தகவல். ஈரானுடைய பெச பெசஸ்கியன் அவர்கள் பெசஸ்கியன் பாருங்க அரா அராக்சி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சீனானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஹீ இருக்கிறார்ல, வாங் ஹீ அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி, தலைவா இந்த கடினமான சூழ்நிலை எங்களை பெரிய அளவுக்கு உதவி பண்ணது ரொம்ப ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி, அந்த பூ உலகில் அமைதி திரும்பியதற்கு மற்றற்ற மகிழ்ச்சி, உங்களோட துணை நின்று இந்த யுத்தத்தை நாங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் தலைவா, வாழ்க வளமுடன்ற மாதிரி அவருக்கு ஒரு ட்விட்டை போட்டு தள்ளிட்டார். அதற்கு கீழே பெசஸ்கியன் அவர்கள் வந்து சவுதி அரேபியாவுடைய பின் சல்மான் அவர்கள்கிட்ட ஃபோனை பண்ணி, நம்ம மிடில் ஈஸ்டோட ஒற்றுமை எல்லாமே பெரிய அளவுக்கு நம்மை காத்திருக்கிறது என்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிஜமாவே மிடில் ஈஸ்டோட ஒற்றுமை இந்த இடத்துல ஓரளவுக்கு அவங்க கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தா கூட இந்த மிடில் ஈஸ்டெல்லாம் கொடுத்த ப்ரெஷரில் அமெரிக்கா பின் வாங்கியிருக்கும் அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் மெயினாக ஆயில் ப்ரைஸை தான் கன்சிடராக கொள்கிறாரு. அது இல்லாமல் மிடில் ஈஸ்ட் ஒரு பக்கம் பிளவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தால் கூட அடுத்து வேறு விதமான சோஸ் ஆச்சு அப்படின்னா அது எல்லா இதுலேயும் பாதிக்கும். ஒரு நாடு பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு அவங்க சீரழிவு ஏற்படுத்தணும் அப்படின்னா அது குரூடாயிலோட விலை தான் மிக பேஸாக இருக்குது. இப்போ ஐரோப்பானுடைய மிகப்பெரிய அடியே அதுதானே காரணம், அதனால் கூட நம்மளால் சொல்ல முடியும். அது இல்லாமல் நிறைய பத்திரிகைகள் வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக அதில் வாரில் வெற்றி பெற்றது வந்து ஈரான். ஈரான் வந்து தனது பலத்தை, அதாவது நிறைய பகுதிகளை இழந்திருக்கலாம், ஆனால் தனது பொருளாதார பலத்தை வந்து நிரூபித்திருக்கிறது. ஈரான் வந்து ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கிற அளவுக்கான தன்மை இருக்கிறதுன்றதை நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதியை வந்து நிறுத்துன்ற ஒரே ஒரு ஒற்றை காரணத்துக்காக தான் இந்த அளவுக்கு வழிக்கு வந்திருக்காங்க அப்படின்றதையும் அல்ஜசீரா போன்ற பகுதிகள் போன்ற பத்திரிகைகள்லாம் புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க ஈரானை. ஈரான் வந்து இனி உலகத்தின் நீங்க முடியாத ஒரு சக்தியாக விளங்கியிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த செய்தியோடு அப்படியே நம்ம நேட்டோ கிட்ட போயிடலாம். ஏன்னா மனுஷன் எப்போவுமே நேட்டோவில் போனால் ஏதாவது ஒரு கருத்தை அள்ளி வீசி அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை கதி கலங்கி இவர் பக்கத்தில் நிற்கலாமா வேண்டாமான்றதையும் தாண்டி பெரிய அளவுக்கு தலைவர்லாம் ட்ரம்ப் அவர்களுக்கு கையை கொடுத்து தலைவா வாழ்க வளமுடன், தலைவா முடிச்சிட்டிங்களே தலைவா, இந்த போர் நீங்கள் தான் தலைவா, அது என்ன நோபல் பரிசுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி தலைவனை புகழ்ந்து கடைசியில் அந்த தீர்மானமெல்லாம் பயங்கரமாக எடுத்திருக்காங்க. இந்த தீர்மானத்தை பார்த்தா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. எப்படி ஷாக் ஆக போகிறீங்களே தெரியல. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். உக்ரைனுக்கு ஆல்மோஸ்ட் நாற்பத்தி மூணு மில்லியன் ஃபார் சேட்டலைட் கம்யூனிகேஷன் கொடுக்குறதா விருப்பப்படுறாங்க. மொத்தமாக ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைனுக்கு நேட்டோனுடைய சேட்டலைட் கம்யூனிகேஷனுக்கு மட்டும் நாற்பத்தி மூணு மில்லியன் தனிப்பட்ட முறையில் ஒதுக்குறாங்க. எட்டு மில்லியன் ட்ரோன், ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம், எண்பது லட்சம் ட்ரோனு வருஷத்துக்கு உருவாக்குறாங்க. அந்த ட்ரோனுக்கான ஃபண்டிங் ஜெலன்ஸ்கி வந்து நேட்டோ சம்மிட்டில் கேட்டிருக்கிறார், தயவு செய்து எனக்கு கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க, உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்காக. பதினெட்டாவது கட்ட பொருளாதார தடை அப்படி ரஷ்யா அப்படி வழியில் அப்படியே அழுவணும், அப்படி கதறணும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லி, அதனால தான் நான் அழுத்தி சொல்கிறேன். பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைக்கு தயாராகிட்டாங்க. அது உரசல்ல வேண்டலையான்னு வந்து சொல்லிட்டாங்க. Finland, Estonia, Latvia, Lithuania, Poland எல்லாமே வந்து தனது எல்லை பகுதியில் கன்னி வெடிகள் அந்த இடத்துல வைக்கிறாங்க. கன்னிகள் கூட அந்த இடத்துல நட முடியாத அளவுக்கான கன்னி வெடியை புதைக்க தயாராக இருக்காங்க. அதுவும் கூடுதல் தகவல். சப்போஸ் மிருகங்கள்லாம் நடமாடிச்சுன்னா என்ன ஆகுமோ தெரியல, அது அவங்க தான் பதில் சொல்லணும். ஆல்மோஸ்ட் நேட்டோ நாடுகள் ரஷ்யாவோட யுத்தம் புரிய ஒன்று புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் அளவுக்கான பொருளாதாரம் தேவைப்படும். அது ரெடி ஆயிடுச்சுன்னா நேட்டோ நாடுகள் எப்போனாலும் ரஷ்யாவை போய் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதற்காக இவங்க இன்னும் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுறாங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சதுன்னா ரஷ்யா கூட தாக்கல் ஆரம்பிச்சிடலான்ற முடிவில் இருக்காங்க. அதனால் இந்த யுத்தம் இன்னும் ரெண்டு வருஷம் தொடலான்ட்டாங்க. டென்மார்க் வந்து ஒரு ஐநூறு மில்லியன் ஒதுக்குறாங்க டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனுக்காக தனிப்பட்ட முறையில். குறிப்பாக ஆறாம் தேதி நடத்தின தாக்குதலில் ஈஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆயில் டேங்கர் வந்து பெரிய அளவுக்கு டெஸ்ட்ராய் ஆகிருக்கு. அதுவுமே வந்து பாராட்டி இருக்காங்க. ரஷ்யா வந்து ஜெர்மனி வந்து ரஷ்யா அமைதிக்கு வரல, அதனால் நம்ம அடிக்கிற அடியில் புடினோட ஷேடோ வந்து முடிச்சிடலாம் கதைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸு. அப்புறம் இந்த டென்மா டினிப்ரோ பகுதியில் பதினேழு பேர் நேற்றைய தாக்குதலில் இழந்திருக்காங்க. இரநூத்தி எழுபது பேர் எழுபத்தொம்பது பேர் பக்கம் காயம் அடைந்திருக்காங்க. மேக்ரன் அவர்கள்கிட்ட வந்து மிராஜ் அவருடைய ஃபைட்டர் ஜெட்டை வந்து மறுபடியும் கேட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அவருடைய முடிவுகள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இலக்குகள் வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரஷ்யா வீழ்ந்ததுக்கப்புறம் நம்ம முடிச்சிடலாம் கதையை நினைக்கிறாங்க. ஆனால் இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு கூடுதல் தகவல், உலகத்திலே எந்த நாடுகள்கிட்ட இல்லாத அளவுக்கு ரஷ்யா வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தை ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அணு ஆயுதம், இப்போ மற்றொரு நாடு ரஷ்யா மீது அணு ஆயுதம் போட்டு எல்லாருமே இருந்த நிலையில் அதை வந்து அந்த ரேடியேஷன் உணரும் பட்சத்தில், அதாவது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வந்து ரேடியேஷன் உணரும் பட்சத்தில் அது கமாண்டுக்காக வெயிட் பண்ணும். கமாண்டுக்காக வெயிட் பண்ணும்போது இல்லை எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை உறுதிப்படுத்துது. எதிரிக்கு வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த நாடு அடித்தாங்களோ அந்த நாட்டின் மீது ஒட்டு மொத்தமாக முடிக்கிற அளவுக்கான மொத்தமாக செட் பண்ணி வைத்திருக்காங்க. நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக மற்ற நாடுகள் எல்லாமே அது அணு ஆயுதம் போய் விழதான் செய்யும். அதுக்கான கம்ப்ளீட் செட்டப் வந்து ரஷ்யா எப்பயோ ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
அதையும் ஒரு கூடுதல் தகவல், அதை போய் எஸ்கு புஸ்கா ஏதாவது தட்டி விட்டுறாதீங்க, அதுவும் நேட்டோ நாடுகளே கொஞ்சம் உஷாராக இருங்க. அப்போ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் டார்கெட்டடாக இருக்கிறாங்க. இந்த டைம் வந்து ட்ரம்ப் அவர்கள் பெருசாக பேசலை, இன்னும் எனக்கு தகவல் கிடைக்கல. இன்று இரவு கிடைக்கும். ஏன்னா இன்னும் அவங்க முடியல, தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த மீட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி குறிப்பாக உக்ரைன் மீது ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தியது. அதுவும் உக்ரைனில் இருக்கக்கூடிய என்னது எக்கனாமிக் யூனிவர்சிட்டி மீதும் மற்ற இன்னும் ஒரு நான்கு ஐந்து பகுதிகள் மீது பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. மறுபடியும் கடந்த நான்கு நாட்களாக ரஷ்யா ரெஸ்ட் விடாமல் தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இவங்களும் கிரீமியா பகுதியில் பெரிய அளவுக்கான தாக்குதல், ஒரு பெரிய இழப்புகளை வந்து சந்தித்திருக்கிறன்றாங்க. ஃபைனலாக வியப்போட ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பு ஒரு உங்ககிட்ட வீடியோ பதிவும் காட்ட விரும்புகிறேன். இது சீனாவில் இருக்கக்கூடிய குவான்சி, குவாண்டாங் இந்த இரண்டு மாகாணத்தில் ஏற்பட்ட மழைப்பொழிவு. இது வரைக்கும் பதிமூணு பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு, எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டதுனால ரொம்ப கடினமான சூழ்நிலையில் சீனாவுடைய ஒரு குறிப்பிட்ட மாகாணம் இருக்கிறது. ஒட்டுமொத்த சீனாவில் ஒரு இரண்டு மாகாணம். இப்போ இந்தியாவில் இருக்குது அப்படின்னா நம்ம மாநிலம்னு சொல்லுவோம்ல, ஒரு இரண்டு மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி பாதிக்குள்ள அந்த மாதிரி அவனை ஒட்டுமொத்த சீனாவும் நினச்சிக்க வேணான்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நீங்கள்லாம் ஷாக் ஆகக்கூடிய ஒரு தகவல் என்னென்னா, உர்சுலா வான் டெர் லேயன் அவர்கள் அப்படி ஷாக்காக வந்து ஜெலன்ஸ்கி வந்து பார்த்துட்டே இருந்தாங்க ரொம்ப நேரமாக. அப்போ தான் வந்து மார்க் ரூட்டி அவர்கள் கேட்குறாரு, நேட்டோடைய தலைவர், மேடம் என்ன மேடம் ரொம்ப ஷாக்காக பார்க்குறீங்களேன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்குப்பா, ஜெலன்ஸ்கிலாம் பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒரு சின்ன நாடு, அவ்வளோ பெரிய நாடு, சர்வசாதாரணமாக ஒரு மூன்றரை வருஷமாக தாக்கு பிடிச்சி அவங்களுடைய பேலிஸ்டிக் ஏவுகணைகள் அவங்கக்கிட்ட இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. அதையெல்லாம் தாண்டிப்பா ஒரு ஒத்த மனுஷன் அவங்களெல்லாம் அசால்ட்டாக சமாளிச்சுட்டு இருக்கிறாரு. நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி இல்லைன்னா நேட்டோ நாடுகள்னால் ரஷ்யா பிடிச்சிருப்பாங்க. சார் நேட்டோன்ற ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ரஷ்யா வந்து பிடிச்சிட்டுப்பாங்க. எல்லாத்தையும் ஒரு ஒத்த மனுஷன் நின்று காப்பாற்றுறாருன்னா அவரை பார்த்தா பிரமிப்பாக இருக்காதா? I really appreciate. என்னால் வந்து கனவு உலகத்தில் வாழ்கிறனான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிற மாதிரி வந்து அவர் மனுஷனை புகழ்ந்துருக்கிற. வேறு என்னப்பா வேணும்? இல்லை ஜெலன்ஸ்கிக்கு வேறு என்ன வேணும் இதை விட? வாழ்கிற நாள் கொஞ்ச நாள் இருந்தாலும் இந்த மாதிரி பெருமையோடு இருக்கணுன்றதுல ரொம்ப முக்கியம். காலம் இப்போ குழந்தைங்கள்லாம் இப்போ அடுத்த ஹிஸ்ட்ரியில் வரக்கூடிய காலங்களில் படிப்பாங்கல்ல, ஐரோப்பாவுடைய சுதந்திர போராட்ட தியாகி யாருன்னா அது ஜெலன்ஸ்கி தானே சொல்ல போகிறாங்க. அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களே புகழ்ந்து தள்ளியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி இந்த தகவல் பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்து என்னதான் அமைதி ஏற்படுத்தியிருந்தால் கூட அவர் பெருசாக அமெரிக்கா தனது காரியத்தில் எல்லாமே சாதிச்சிருக்காங்கன்னா எல்லாமே நத்திங், ஜீரோ, ஒன்றுமே இல்லை. இதனால் ஒரு எல்லா இழப்புகள் தான் மிச்சம், இறப்புகள் தான் அதிகமாகிச்சு. அதனால் ஒன்றுமே இல்லை. பெருசாக வெற்றி யார் பக்கம் கொண்டாடினாலும் எல்லார் பக்கம் இழப்புகள் தான் அப்படின்ற கூடுதல் தகவலோடு இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.